பயோ மைனிங் தொடர்ந்து பயோ சிஎன்ஜி வேஸ்ட் டு எனர்ஜி உள்ளிட்ட திட்டங்கள் சென்னை பெருநகர மாநகராட்சியில் செயல்படுத்தப்படும் என மேயர் பிரியா தெரிவித்துள்ளார். மே தினத்தை தூய்மை பணியாளர்களுடன் மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார், ஆணையர் குமரகுருபன் ஆகியோர் கொண்டாடினர். அப்போது தூய்மை பணியாளர் மற்றும் பணியாளர்களை பாராட்டி நல உதவிகளை மேயர் பிரியா வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மேயர் பிரியா, சென்னை மாநகராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு தாட்கோ வங்கி மூலம் பிரத்யேக அட்டை வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தூய்மை பணியாளர்கள் பணியின் போது உயிரிழந்தால் வழங்கப்பட்ட இரண்டு லட்சம் ரூபாய் நிதியுதவியை ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது என கூறினார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆலோசனைப்படி பெருநகர சென்னை மாநகராட்சியில் கடந்த மாதம் தாட்கோ மூலியமாக தூய்மை பணியாளர்களுக்கென்று பிரத்யேகமாக அட்டைகள் வழங்கப்பட்டது. இது இதன் மூலமாக மாநகராட்சிக்குட்பட்ட தூய்மை பணியாளர்களும் தனியாருக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்களும் இந்த தாட்கோ கார்டின் மூலம் பயன்பெறலாம். இந்த தாட்கோ கார்டின் மூலியமாக தூய்மை பணியாளர்கள் வந்து பணியில் இருக்கும் பொழுது இறப்பு ஏற்பட்டால் அவர்களுக்கு இரண்டு லட்சமிலிருந்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐந்து லட்சமாக அதை உயர்த்தி வழங்கியிருக்கிறார். அதேபோல் தூய்மை பணியில் ஈடுபடக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு விபத்து ஏற்படக்கூடிய சூழல் இருந்தால், அவர்களுக்கு கை போகக்கூடிய சூழல் இல்லை, கால் அடிபடக்கூடிய சூழல் இருந்தால் அவர்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் வந்து நிவாரண உதவி வழங்க இருக்கிறார். அதேபோல் தூய்மை பணியாளர்களின் பிள்ளைகள் வந்து கல்வி பயில வேண்டும் என்றால் அவர்களுக்கென்று மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து பிரத்யேகமாக ஊக்கத்தொகை வழங்கியிருக்கிறார்கள். அதேபோல் ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் கிளாஸஸும் வந்து இந்த கார்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு என்று த தனியாக வழங்கப்படுகிறது.